இந்த லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே காடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க
இப்படி இருக்குது
இந்த கோட்டையோட அமைப்பு. இப்படி இருக்காப்பா?
கோட்டையோட அமைப்பு. இப்படி இருக்குது.
பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நெருப்பு பொருத்தி வைக்கிறதுக்கான இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் தோழி வினோலியா. காலத்தாலையும் மக்களாலையும் மறைக்கப்பட்ட மறக்கப்பட்டிருக்க ஒரு மிகப்பெரிய கோட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகாதேவப்பட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கு. இந்த இடத்த தஞ்சாவூர் ஆட்சி புரிஞ்ச சரபோஜி மன்னரோட தம்பியா இருந்த துளஜாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்தையும், அதாவது இங்க இருக்கக்கூடிய ஒரு வராக பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயிலையும் அதை சுத்தி ஒரு பெரிய அரண்மனையுமே கட்டியிருந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்தையும் இங்க இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய கோட்டைகளையும் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். முதல்ல இந்த துளஜாஜின்றவங்க யாரு, இந்த கோட்டை எப்படி உருவானுச்சுன்னு ஒரு சின்ன குறிப்பா பார்த்துடலாங்க. இந்த துக்கோஜி போன்ஸ்லேன்னு அழைக்கப்படுற முதலாம் துளஜாஜி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழுல தஞ்சை மராத்திய வம்சத்துல ஏகோஜி ராஜாவின் மகனா பிறந்திருந்திருக்காரு. இவருடைய உடன் பிறந்தவர்கள் தான் பாத்தீங்கன்னா முதலாம் சஹாஜி மற்றும் முதலாம் சரஃபோஜி அப்படின்றவங்க. இவங்க சேர்ந்து தஞ்சை ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்தப்போ இவங்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு சின்ன மன வேறுபாடு காரணமா துளஜா அவங்க தன்னோட மூத்த சகோதரர்கிட்ட தங்க ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியை பிரிச்சு வாங்கிட்டு தன்னோட குடும்பத்தோட மகாதேவப்பட்டினத்துல வந்து இந்த கோட்டையை அமைச்சு வாழ்ந்திருக்காரு. இந்த கோட்டையில மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய அரண்மனையும் ஒரு சின்ன அரண்மனையும் பெருமாள் கோயிலும் அமைச்சிருந்திருக்காங்க. இப்போ இந்த இடம் முழுக்கவே பாத்தீங்கன்னா சிதைவுற்ற நிலையில தான் இருக்கு. சுத்திலும் பாத்தீங்கன்னாக்கா இருந்த அந்த கோட்டை சுவர்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு நிலைச்சு நிக்குது. இந்த கோட்டைன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெயின் ரோட்லேயே தாங்க அமைஞ்சிருக்கு. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய அளவில் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய அளவிலான ஒரு மிகப்பெரிய கோட்டையை வந்துட்டு அமைச்சிருந்திருக்காரு. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும். இது இந்த கோட்டையோட சுவரை மட்டும் பாருங்களேன், எப்படி இருந்தாலும் ஒரு மூணு ஆள் நின்னாக்க எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த கோட்டையோட சுவர் இருக்குமோ அந்த அளவுக்கான ஒரு அளவில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோட்டை அமைச்சிருக்காங்க. இந்த சிதைவடைஞ்ச நிலையில இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த கோயில்களை மட்டும் இப்போ மறுசீரமைப்பு பண்ணுறதா சொல்லி கேள்விப்பட்டேன். அதை தாண்டி மீதி உள்ளே இருக்கக்கூடிய அரண்மனையாக இருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய இடங்களா இருந்தாலும் ரொம்ப சிதைவுற்ற நிலையில இருந்திருக்குங்க.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இப்படி இருக்குது
இந்த கோட்டையோட அமைப்பு இப்படி இருக்காப்பா?
கோட்டையோட அமைப்பு இப்படி இருக்குது.
ஓ,
ஆ, இது உள்ளே இருக்கிறது தான் எட்டரை வேலி.
அவ்வளோ மிகப்பெரிய ஒரு அளவிலான ஒரு நுழைவாயில் வச்சுருந்துருக்காங்க. இந்த நுழைவாயிலுக்கு அடுத்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது கோயில்கள் இருக்கக்கூடிய அமைப்பு வச்சுருந்துருக்காங்கங்க. இங்கேருந்து உங்களுக்கு கோயில் ஆரம்பமாகுதுன்னு நினைக்கிறேங்க. இங்கேருந்து அந்த உங்களுக்கு இடிஞ்சு போன இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இந்த தரை இங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதா இந்த கற்கள் எல்லாமே. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இங்கே இருந்தது எல்லாமே உடஞ்சி போயிடுச்சு.
இது எதிர்பார்க்கவே இல்லைங்க, இவ்வளோ பெருசாக இருக்கும் கோயில் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இந்த பாருங்கள், இங்கே வந்து எடுத்து வச்சுட்ருக்காங்க. இங்கே வந்து ஆண்டாள் கோயிலும் அப்புறம் இன்னொரு சன்னதி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இது ரொம்பவே மிகப்பெரிய அளவில் இருந்த ஒரு கோயில். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிதைவுற்ற நிலைமையில இருக்கிறதுனால மிச்சம் மீதி இருக்க இடங்களை மட்டும் எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுத்தம் பண்ணி வச்சுட்ருக்காங்க. அந்த கோயிலோட ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கிணறு வச்சுருந்துருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியலங்க, ஆனால் இது ரொம்பவே ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிணறுங்க. இப்போ ஆனால் தூர்ந்து போன நிலமையில இருக்குது. இதுக்கு அடுத்தடுத்து அந்த சைடு அந்த சைடு நிறைய சன்னதிகள் இருந்திருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாமே அடுத்தடுத்த சன்னதிகளாக இருந்திருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த சன்னதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிதைவுற்ற நிலைமையில தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஐயோ இந்த இந்த சன்னதியோட ஸ்ட்ரக்சரே பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட கட்டமைப்பு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குன்னு. இந்த ஒரு சன்னதியே உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குன்னா அப்போது இந்த கோயிலும் இந்த கோட்டைகளும் எந்த அளவுக்கு ஒரு கலைநயத்தோட கட்டியிருப்பாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்களேன். இந்த சுற்று மண்டபம் பாருங்களேன், ஒரே மாதிரி நேர்கோட்டில் எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்க. ஒரு எப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செம்பாரங்கற்களையும் அதுக்கு மேலே இந்த அளவுக்கு தாங்க இவ்வளோ குட்டியாக இருக்கக்கூடிய இந்த தட்டை செங்கற்களை வச்சும் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த சுற்று மண்டபம் முழுக்க அமைச்சிருக்காங்க. இதோட சுற்று மண்டபத்தோட அளவுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுங்க. உங்களுக்கு நம்ம இன்னும் அவ்வளோ தூரம் போகணும். ஸோ சுற்றி இருக்க இடங்கள்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம இப்படியே போய்க்கலாம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த கோயிலை வந்து ரீரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. எப்படின்னா உங்களுக்கு புதுசாக எடுத்தெல்லாம் இது பண்ணலைங்க, பழமை மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காகவே உங்களுக்கு நம்பர்ஸ் எடுத்து நம்பர்ஸ் எழுதி வச்சு அதே கற்களை, அதாவது கோயிலேருந்து விழுந்தால் அதே கற்களை வச்சு உங்களுக்கு ரீரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த க சிற்பங்களை மட்டும் பாருங்களேன், இவங்க ஏதோ ஒரு குட்டியாக ஒருத்தவங்க மேலே நிற்கிறவங்களுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரியும் அவங்க ஏதோ டான்ஸ் பண்ணுற மாதிரியும் சூப்பராக அமைச்சிருக்காங்கங்க. இதெல்லாம் வந்து நம்ம காலத்தில் வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது தான் சொல்ல முடியும். போயிட்டே இருப்போம். இது பாருங்க எப்படி எந்த அளவுக்கு ரொம்ப பெரிய அளவில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கோயில். ஆனால் இப்போ முழுக்க அந்த மேலே இருந்த அந்த பாருங்க மேலே இருக்கக்கூடிய அது எல்லாமே கீழே விழுந்து தான் உடஞ்சிருக்கு. இது நேராக வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் கோயிலுக்கு முன்னாடியே தாயாரோட கோயில் அப்படின்னு சொல்லி இந்த சன்னதி அமைச்சிருக்காங்க. ஐயோ உள்ள செம்மையாக வவால் சவுண்டு கேட்குது, உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ திரும்பவுமா இந்த இடம் முழுக்கவே, அதாவது சாமி வச்சிருந்த இந்த இடமே பாருங்களேன், அந்த அந்த இடம் தான் சாமி வச்சிருந்த இடம். ஸோ அதை சுற்றியுமே பாருங்களேன் உங்களுக்கு வவ்வாலோட ஷிட்டாக தாங்க இருக்குது. எப்படி செருப்பு வேற போடல, இருங்க எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். பா வேற லெவலில் இருக்குங்க. அந்த உள்ள இருக்க ஐயோ ஸ்மெல் பண்ண முடியல. பாருங்க மேலே இருக்கக்கூடிய கருவறை அமைப்பு தான். ஆனால் மேலே ஃபுல்லாக நிறைய வவ்வால்கள் இருக்குங்க, அதனால உள்ளே போக முடியல. உள்ளே போய் கருவறையை காட்டலாம்னு நினச்சேன், ஆனால் சுத்தமாக முடியல. ஏன்னா பயங்கரமாக ஸ்மெல் அடிக்குது. உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன் வவ்வாலோட சவுண்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க அடுத்தடுத்து இருக்கிறத போய் பார்க்கலாம். முடியல ரொம்ப, இத்தனை இடத்துக்கு போனதை விட இந்த இடம் ரொம்ப பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது. இதுக்கடுத்து இந்த உங்களுக்கு அங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ சென்டரில் இருக்கதான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில். அதுக்கடுத்து இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தாயாருக்காக அமைக்கப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. இதுக்கடுத்து சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆண்டாள், ஆண்டாளுக்குன்னு தனியாக வந்து ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க. ஐ மீன் ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. வாங்க அதையும் பார்த்துட்டு அப்படியே பெருமாளையும் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இடங்களையும் போய் பார்த்துடலாம். ஸோ இங்கேயே எழுதியிருக்காங்க பாருங்க, இது வந்து ஆண்டாளுக்குள்ள சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு இதோ ஆண்டாள்னு எழுதியிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். என்னன்னா பயங்கர ஸ்மெல்லு ஒரு மாதிரி நல்லா ஏறிடுச்சு, சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி ரொம்ப கொமட்டிக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வீடியோ எடுத்து முடிச்சிடலாம். இதுக்குள்ளேயும் இப்படி தாங்க இருக்குது. சேம் அதே ஸ்ட்ரக்சர் தான் உங்களுக்கு. உள்ளே நம்ம அந்த தாயாரோட சன்னதி பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதே ஸ்ட்ரக்சரில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டாளுக்கான இந்த சன்னதியுமே அமைச்சிருக்காங்க. ஆனால் உள்ளே தான் போக முடியாதுங்க. ஏன்னா உள்ளே வந்து ஒரே சிமெண்ட்டாக வேலை செஞ்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதனால் உள்ளே வந்து சிமெண்ட் போட்டு கொட்டி வச்சுருக்காங்க, நம்மளால் போக முடியாது. வாங்க நம்ம பெருமாளை பார்த்துட்டு அப்படியே அந்த சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய அந்த இடங்களையும் பார்த்துட்டு அடுத்து இருக்கக்கூடிய அரண்மனை அதுதான் ரொம்ப சேதமாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் போய் பார்த்துடலாம். ஏ இங்கே பாருங்கங்க, உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த சிலைகள் எல்லாத்தையுமே எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஷட்டர் மாதிரி, அது அப்படியே கூடார மாதிரி போட்டு உங்களுக்கு அங்கே சாமிகள் எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். வாங்க ஃபர்ஸ்ட் அதை போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நாம் வந்த வழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேக் சைடு வழிங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே எப்படி வந்து போகிறது அப்படின்றத காமிச்சிடுறேன்.
இந்த இடத்தையே முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸாக வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், திருவாரூர் டூரிஸ்ட் டூரிசம் ஸ்பாட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகாதேவப்பட்டினம் தான் இருக்கவே செய்யுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெருமாள் கோயிலோட ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரக்கூடிய என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதுதான். இதோட அமைப்பை நீங்கள் மேலே இருக்கிறத பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இது மராட்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுதான் சொல்லிட்டு. இது யார் கட்டினார் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ இந்த என்ட்ரன்ஸே பாருங்களேன், பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு என்ட்ரன்ஸாக வச்சுருந்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ்லேயே மிச்சம் இருக்கக்கூடிய இந்த சுவாமிகளெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. இவங்க தான் வந்துட்டு ஆண்டாள் அப்புறம் அந்த தாயார் அம்மையான்னு நினைக்கிறேன், எடுத்து வந்து இங்கே வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க இப்போதைக்கு. இது முடிஞ்சதுக்கப்புறமா அங்கே உள்ளே எடுத்து வச்சுருவாங்க போல். இங்கே பாருங்க, ஆஞ்சநேயர் சாமி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நேராக வந்தால் உங்களுக்கு அந்த பெருமாள் கோயிலுக்கு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதோ இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது கோயில். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. என்ன சன்னதி தெரிலங்க, இது என்ன சன்னதின்னு தெரியல. ஆனால் உள்ளே இருந்த சாமியை எடுத்து வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏதோ அம்மன் சன்னதியாக தான் இருந்திருக்கும் போல். எனக்கு இந்த கோயிலில் ரொம்ப பிடிச்சிருக்க விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதிரி இந்த தூண்கள் எல்லாத்தையுமே ஒரு செம்ம நேர்கோட்டில் ரொம்பவே அழகாக வந்து அமைச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப பெருசாக சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் நமக்கு தான் வந்துட்டு அது நல்லா இருந்தப்போ பார்க்குறதுக்கான ஒரு குடுப்பினை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நான் பெருமாளை காட்டுறதுக்கு இருங்க, காட்ட முடியுதான்னு பார்ப்போம். ஆ இதோ பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பெருமாள் உள்ளே எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு. பெருமாளோட தரிசனம் நமக்கு கிடைச்ச வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலோட அமைப்பு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருமாளை வச்சுருந்துருக்காங்க. அதுக்கு அடுத்து இந்த சைடும் அந்த சைடும் ஆண்டாளுக்கு ஒரு கோயிலும், அதுக்கப்புறமா தாயார் அம்மையாருக்கு வந்து ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. இதை சுற்றி இன்னும் நிறைய சன்னதிகள் இருந்திருக்கு, ஆனால் காலப்போக்கில் எல்லாமே அழிஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் உள்ளே போக முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, துளஜாஜி மன்னர் அவங்க ஒய்ஃபுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆசை ஆசையாக கட்டின ஒரு அரண்மனை கூட இங்கே இருக்குது. ஆனால் அந்த அரண்மனை முழுக்க முழுக்க அழிஞ்சு போயிடுச்சுங்க. ஸோ அந்த அரண்மனையும் வந்துட்டு நம்ம இப்போ அடுத்து போய் பார்க்கலாம். நீங்கள் அங்கேருந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியாதுங்க இது எந்த அளவுக்கு இந்த கோட்டை சுவர், எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த அரண்மனையும் இந்த கோயிலும் இருந்ததுன்னு. பட் இங்கே மட்டும் உங்களுக்கு பாருங்களேன் எந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய அளவுக்கு இருக்குன்னு. இது ரொம்ப ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தோப்புங்க. இதுக்கு அந்த சைடு இங்கே பாருங்க, உங்களுக்கு அங்கே தெரியுதா ஒயிட் கலரில் அந்த கோயிலுங்களுக்கு நடுவில் ஒயிட் கலரில் தெரியுதா? ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பெருமாள் கோயில் இருக்குது. அதை தாண்டி அப்படியே இந்த லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே காடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க அரண்மனை. அதாவது துளஜாஜி மன்னரும் அவங்களோட மனைவியும் வசித்த இந்த அரண்மனை மட்டும் பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது முழுக்க முழுக்க சிதைவிட்டுருச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஒரு இத்தனை ஒன்று ரெண்டு மூணு ஒரு அஞ்சு தூண் இருக்கும், அவ்வளோதானே தவிர மீதி இருந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழிஞ்சிருச்சு. லைக் காடு மாதிரி தான் இதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காட்சி அளிச்சிட்ருக்கு. வாங்க உள்ளே ஏதாவது மிச்சம் மீதி இருந்ததுன்னா நம்மளால் பார்க்க முடிஞ்சுன்னா அதையும் பார்த்துடலாம். ஸோ இதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து அந்த பக்கமாக இருக்குது. இங்கே ஆனால் அது ரொம்ப காடு மாதிரி இருக்கிறதுனால அந்த வழியாக போகாமல் இது சும்மா இருக்கா, ஸோ இந்த வழியாக போய் பார்ப்போம். இப்போ நம்ம உள்ளே போகிறதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பயந்துட்டு போகிற அளவுக்கு தான் வந்து இந்த இடமே இருக்க செய்யுது. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு காடு மாதிரி இருக்கக்கூடிய செடிகளும் மரங்களுமா சூழ்ந்து உள்ளே பாம்பு இருக்குமா வேறு என்ன இருக்குன்றதே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் முழுக்க அழிஞ்சு போயிடுச்சு. இந்த கட்டையை பாருங்கள், இந்த கட்டையை பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரி தான் இருக்குது. இங்கே இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லைங்க. இதுதான் வந்து உங்களுக்கு துளஜாஜி மன்னரோட அரண்மனை. இதுதான் சுற்றி இருக்குது பார்த்தீங்களா ஒரு நாலு சுவர்கள், அது மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா அரண்மனை. மீதி மேலே இருந்த அந்த மண்டபங்களும் அந்த மாடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சிதைவுற்று அழிஞ்சு போயிடுச்சு. இந்த அரண்மனைன்னு இருக்கக்கூடிய இந்த நாலு சுவர்கள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை தாண்டி பேக் சைடும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பேக் சைடும் போய் பார்ப்போம் நம்ம. என்னன்னா இங்கே இருக்க அந்த மரஞ்செடி கொள் கூட பார்க்குறதுக்கு உங்களுக்கு பாம்பு மாதிரி தான் ஃபீலிங்கே கொடுக்குதுங்க. அதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனை, பயம் எல்லாமே. ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ உள்ளே போய் பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதோட முடியுது. இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்க இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு வாசல் மாதிரி இருக்குது. இதை தாண்டி இதுக்குள்ளே போனால் உங்களுக்கு இதுக்குள்ளே ஒரு மண்டபம் இருக்குங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே எப்படி காமிச்சோமோ அதே மாதிரி தான் இருக்க செய்யுது. மற்றபடி பெருசாக வேறு ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாகவே இடிஞ்சிருச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்ததை விட பயங்கரமாக வவ்வால் ஸ்மெல் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணிவிடுவோம், போயிடுவோம். இருங்க, பேக் கேமராவில் மட்டும் இது எப்படி இருக்குன்றதை மட்டும் ஓரலாக காமிச்சிடுறேன். அங்கே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த ரூமே அமைச்சிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு தனி அறையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசு தனி அறையானா ஏங்க, இங்கே கீழே ஒரு அறை, அதுக்கு மேலே அங்கே ஒரு உங்களுக்கு விளக்கு வைக்கிற மாடம். ஸோ இங்கே கீழேயும் பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கிற மாடம் இருக்குது, அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கிற மாடம் இருக்குது. அப்படின்னா இந்த மண்டபம், ஐ மீன் இந்த அரண்மனை எந்த அளவுக்கான உயரத்தில் இருந்திருக்குன்றது மட்டும் யோசிச்சு பாருங்க. பட் இப்போ எல்லாமே சிதைவுற்ற நிலையில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாம் அரண்மனைன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த இடமும் இந்த செகண்ட் பார்த்த இடமும் மட்டும்தான் இருக்குது. மீதி எந்த இடமும் இல்லை. இதுக்கடுத்ததோ அங்கே ஒன்று இருக்குது. அது அந்த வெளிப்புற சுற்றமைப்புன்னு நினைக்கிறேன், சுற்றுச்சுவர்னு நினைக்கிறேன். அங்கே அவங்க விளக்கு வைக்கிறதுக்காக வச்சுருக்க அந்த மாடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இதோ இங்க பாருங்க, எந்த அளவுக்கு மரம் உடச்சி மேலே எழும்பி போயிருக்குன்னு. இங்கே பாருங்க, எத்தனை விளக்கு வைக்கிறதுக்கான மாடங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அழகான ஒரு கட்டமைப்பு. அண்ட் இன்னொரு விஷயம், உங்களுக்கு இவங்களோட கட்டமைப்பு எந்த அளவுக்கு சிறந்ததாக இருந்திருக்கும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வெளிப்புற சுற்றமைப்பாக இப்போ இருக்கக்கூடிய இந்த இடம். இந்த இடத்துலேருந்து நீங்கள் கத்துனீங்கனாலோ பேசுனீங்கனாலோ பெருசாக எந்த சவுண்டுமே கேட்காதுங்க. ஆனால் இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ முடிகிற இடம், இந்த இடத்துலேருந்து பேசுனீங்கனாக்கா அவங்க வெளியில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு கேட்குது. அப்போ இவங்க எந்த அளவுக்கு நுணுக்கமாக இந்த இடத்த கட்டியிருப்பாங்க, ஐ மீன் இந்த கோட்டையை கட்டியிருப்பாங்க அப்படின்றத மட்டும் யோசிச்சு பாருங்க. இப்போது இந்த கோட்டை சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டை சுவரோட கண்டினியூஷன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு மண்டபம் மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்கங்க. இது ஆனால் எதுக்காக வச்சுருந்துருக்காங்கன்னு தெரில. அங்கே இருக்கக்கூடிய அந்த விளக்கு மாடங்கள் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம அங்கே அரண்மனை அங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதில் இருந்த மாதிரியான சேம் அமைப்பிலேயே அமைச்சிருக்காங்க. ஸோ மேபி அதோட கண்டினியூஷனாக கூட இருந்திருக்கலாம், இல்லை இது மேபி உங்களுக்கு ஒரு காவல் கோட்டையாக கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கலாம். பட் நமக்கு இதோட சரியான வரலாறு வந்து பெருசாக தெரிலங்க. இந்த கோட்டையை பற்றினதும் சரி, இந்த அரண்மனை, இந்த கோயில்கள் பற்றின சரியான வரலாறுகள் நமக்கு தெரியாத காரணத்தினால இது என்ன இடங்கள் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியல. இங்கே பாருங்களேன், இவங்களோட இந்த டிசைனை மட்டும் பாருங்கள், ஐயோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கங்க. இங்கே பாருங்க, வேறு லெவல் டிசைனில் இருக்குங்க. இவ்வளோ அழகான ஒரு இடமா இருந்திருக்குன்னா இந்த இந்த உங்களுக்கு விளக்கு வைக்கிற இந்த மாடத்தை மட்டுமே உங்களுக்கு இவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்கன்னா, அப்போ மேலே இருந்த இந்த மண்டபங்களையும் அந்த கோயில்களையும் இந்த அரண்மனையும் எந்த அளவுக்கு அழகாக வடிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். இங்கே அங்கே தெரியுது பார்த்தீங்களா கோயில். ஸோ அந்த கோயிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அரண்மனை. ஸோ இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இது டக்குன்னு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்ம துளசி மாடெல்லாம் வீட்டில் வச்சுருப்போம்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அமைஞ்சிருக்கவே செய்யும். ஆனால் இது உண்மையாகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெருப்பு பொரு பொருத்தி வைப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி நெருப்பு பொருத்தி வைக்கிறதுக்கான இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. இந்த இடமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ பெரிய அளவில் அமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அப்போ இதில் ஏற் ஏற்படுத்தக்கூடிய அந்த தீன்றது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். அப்போ இந்த கோட்டை முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய இடமா இருந்திருக்கும்னு பாருங்கள். பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம நம்ம நாட்டில் நம்ம மன்னர்களாலும் மக்களாலும் ரொம்ப சிறப்பாக வச்சிருக்கு வச்சிருந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சிதைவுற்று நம்மளால் பாதுகாக்க முடியாத அளவுக்கு இவ்வளோ பெரிய கோட்டையான அமை கோட்டை மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் கூட எந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லாமல் மண்ணோட மண்ணாக போயிருக்கு அப்படின்றத. ஸோ இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் எத்தனை இடங்கள் எடுத்து போட்டாலும் நம்மளால் வந்து காப்பாற்ற முடியாமல் போனதுன்றது முடிஞ்சு போனது தான். ஸோ இதுக்கு மேலே அதுக்காக நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.